வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க பூட்கட் பேண்ட். ஒரு கஸ்டமர் இன்றைக்கி ஆர்டர். இப்போ இந்த மாடல் வந்து ரொம்ப அதிகமாக வர்றதில்ல, ரொம்ப ரேர் தான். ஸோ இந்த பூட் பூட்கட் பேண்ட் வந்து மீடியமான ஒரு அளவு பாட்டம். ஸோ பெல் பாட்டங்கிறது பாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், சென்டரில் கிரீஸ் வரும். பூட்கட் அப்படிங்கிறது வந்து பாட்டம் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். ஸோ கம்மியான அளவில் லைட்டாக அந்த ஷேப் வரும். அயனிங் வந்து ஃப்ளாட் அயனிங்காக வரும். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ அந்த கட்டிங் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ பேண்ட் வந்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கரை சைடு வந்து இந்த கரை வந்து இப்படி பெண்டு இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் மார்க் போட்டுக்கணும். இந்த சைடில் வந்து இதை சரி பண்ணி இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் வச்சு இந்த ஸ்ட்ரைட் கோடு ஃபஸ்ட்டு இங்கே மேலே அரை இன்ச்சு பெல்ட்டு ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய மார்க்கு அரை இன்ச்சு. இப்போ பேண்ட்டினுடைய ஹைட்டு வந்து நாற்பது இன்ச்சு ஹைட்டு, மேலே பெல்ட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு, ஒன்று இன்ச்சு மேலே தள்ளி வச்சிடணும். ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு, நாற்பது இன்ச்சு ஹைட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நாற்பது உயரம். இந்த பூட்கட் பேண்ட்டுங்கிறதுனால பட்டி வந்து ரொம்ப அகலமாக இருக்காது. ஸோ அதனால் ரெண்டு இன்ச்சு நம்ம பாட்டத்துக்கு வச்சுக்கிறோம். மடித்து தையல் போடுவோம். இப்போ ஃபோர்க்கு வந்து பேண்ட்டுடைய ஃபுல் சர்க்கிள் வந்து இருபத்தி ஏழு இன்ச்சு ஃபுல் சர்க்கிள். இப்போ இருபத்தி ஏழு இன்ச்சு ஃபுல் சர்க்கிள்ங்கும்போது இந்த இருபத்தி ஏழு இன்ச்சு சென்டிமீட்டரில் பார்த்து இந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னா ஃபோர்க் வந்து இருபத்தி ஏழுக்கு நேரம் பார்த்தோம் அப்படின்னா பத்தரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. அப்போது ஃபோர்க் வந்து பத்து இன்ச்சு எடுத்திருக்காங்க. ஸோ பத்து இன்ச்சு ஃபோர்க்கு அளவு எடுத்திருந்தாலும் சர்க்கிளுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நாம் இங்கே அந்த பத்தரை இன்ச்சில் வந்து ஃபோர்க் இறக்கிடணும். அப்போ இருபத்தி ஏழு இன்ச்சு சர்க்கிள் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அந்த தன்னிலையில் அந்த பேண்ட்டுக்கு தேவையான இது கரெக்டாக கிடச்சிரும். இங்கேருந்து ஃபோர்க் வந்து பத்தரை. ஸோ இப்போது இந்த பேண்ட்டு பூட் கட் அப்படிங்கிறதுனால இந்த ஃபோர்க்குக்கும் இந்த ஹைட்டுக்கும் இருபத்தி ஒன்பதரை இருக்குது. இது ரெண்டுக்கும் பாதி பதினாலே முக்கால் சென்ட்ரு. ஃபோர்க்குக்கு கீழே ஃபோர்க்குக்கும் பாட்டத்துக்கு எடுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸில் சென்ட்ரு. ஏன்னா பூட்கட் பேண்ட்டுங்கும்போது அந்த பூட்கட்டை வந்து இந்த சென்டரில் தான் எடுக்கணும். ஸோ பாட்டம் முட்டியினுடைய சென்ட்ரு, ஃபோர்க்கினுடைய ஃபோர்க் லைன், ஃபோர்க்கு ப்ளஸ்ஸு துடையினுடைய லைன்.
இப்போ இந்த முட்டி சென்டர்லேருந்து பெல்ட் பாட்டமாக இருந்தால் இங்கேருந்து நாலு இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுக்கலாம். மூணு இன்ச்சு டு நாலு இன்ச்சு ஹைட்டு நாற்பது இன்ச்சுங்கிறதுனால பெல் பாட்டம் பேண்ட்டுங்கும் போது நாலு இன்ச்சு மேலே ஏற்றிக்கிட்டோம்னா பெல் பாட்டம் பெல் பாட்டங்கும் போது பாட்டம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இப்போ ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி பேண்ட்டுகள் வந்து வருது. அதனால் இதில் எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நம்ம பெல் பாட்டமாக இருந்தால் இங்கேருந்து நாலு இன்ச்சு மேலே தள்ளி இந்த லைன் இங்கே கொண்டு வந்துடணும். பூட்கட் அப்படிங்கும்போது பாட்டம் மீடியமாக இருக்கும், பட் அந்த பெல் பாட்டம் மாதிரியே ஷேப் இருக்கும். ஸோ பூட்கட்டுக்கு வந்து ஐனிங் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், பெல் பாட்டத்துக்கு வந்து ஐனிங் வந்து சென்டர் கிரீஸ் வரும். ஸோ இதுதான் அந்த பூட்கட்டுக்கும் பெல் பாட்டத்துக்கும் உள்ள மாற்றம். ஸோ இப்போ இதை நம்ம வந்து பூட்கட்டாக கட் பண்ணுறோம். இப்போ தொடையினுடைய அளவு, தொடையினுடைய டைட் அளவு வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு. தொடையினுடைய டைட் அளவு இருபத்தி ரெண்டு, லூஸ் வந்து இருபத்தி நாலு கேட்டிருக்காங்க. ஸோ அது நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு டு ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் எக்ஸஸாக லூஸ் வச்சுக்கலாம். இப்போது இந்த இருபத்தி நாலுங்கிறது பன்னிரெண்டு, இருபத்தி நாலில் பாதி பன்னிரெண்டு இங்கே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ சீட்டு வந்து முப்பத்தி எட்டரை இன்ச்சு சீட்டு. அப்போது ஒன்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இந்த ஒன்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே கரெக்டாக வச்சுருக்கோம். ஸோ இப்போ இங்கே ஃபோர்க்கினுடைய அளவு வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த ஃபோர்க்கினுடைய அளவை இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம கம்மி பண்ணி இந்த ரெண்டே கால் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டோம். அப்போ இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எக்ஸஸாக வைக்கலை, ஃப்ரண்ட்டில் வந்து பத்து இன்ச்சு தான் இருக்குது. ஸோ இதை இந்த மாதிரி இந்த ஃபோர்க்கினுடைய அகலத்தையும் கொஞ்சம் நம்ம கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா தான் பேண்ட் வந்து ஃப்ரண்ட் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக கிடைக்கும். ஸோ அப்போ இந்த இடத்த ஃபோர்க்கில் வந்து இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி அஞ்சே முக்கால், அப்போ எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒன்று இன்ச்சு ஒன்பதே முக்கால். இப்போ ஒன்பதே முக்காலில் இங்கே இடுப்பினுடைய அளவு. அப்போ இந்த சைடு வந்து இந்த வியூ வந்து கரெக்டாக இருக்குது, இந்த கிராஸ் ரொம்ப வரல. ஸோ ஃபோர்க்கு இங்கே அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ சீட்டு வந்து முப்பத்தி எட்டரை, ஸோ மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட், பன்னிரெண்டில் ஒரு பாகம். இந்த சீட்டினுடைய லைனை இங்கே எடுத்துக்கணும். ஸோ இந்த ஃபோர்க் லைனை இந்த சீட் லைனுக்கு கீழே இருந்து வர்ற மாதிரி இந்த ஃபோர்க்கோட லைனை இங்கே வைக்கணும் கரெக்டாக. ஃபோர்க் இங்கே எடுத்தாச்சு. இப்போ இங்கே பன்னிரெண்டு, ரெண்டுக்கும் சென்ட்ரு ஆறு. இப்போ இங்கேருந்து ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இந்த ஆறு inch one point centre line கரெக்டாக எடுத்துருங்க. இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே, இங்கே ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு.
இங்கே ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இப்போ இது வந்து சென்டரினுடைய க்ரீஸ் லைனு. இப்போ பாட்டம் வந்து புட்கட்டினுடைய பாட்டம் வந்து பதினெட்டு. இப்போ நாலரை, இங்கே நாலரை. ஸோ இப்போ இங்கே இந்த ஃபோர்க்கினுடைய அளவு ரெண்டுக்கும் சென்ட்ரு. இங்கேருந்து நார்மல் பேண்ட்டுக்கு இங்கே வைப்போம். இது வந்து நார்மல் பேண்ட்டுக்கு வைக்கக்கூடிய இடம். நார்மலாக ஒரு பேண்ட்டை வெட்டினா இப்படி தான் கட் பண்ணுவோம். இப்போ பூட் கட்டுங்கும் போது இங்கேருந்து இந்த ஃபோர்க்குடைய இடத்துக்கு இங்கே வைக்கணும். இந்த இடத்துல கரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். ஸோ இப்போ பூட் கட் பேண்ட்டுங்கும் போது இந்த சென்டர் இங்கே வந்துடும். இப்போ இங்கே இப்போ இந்த பூட் கட்டினுடைய அளவு வந்து முட்டியினுடைய லூஸ் எடுத்திருக்காங்க. முட்டையினுடைய முட்டியினுடைய டைட் அளவு வந்து பதினஞ்சு இன்ச்சு எடுத்திருக்காங்க. இப்படி பதினஞ்சு இன்ச்சு முட்டியினுடைய டைட் அளவு எடுத்திருக்காங்க. ப்ளஸ் நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். அப்போ பதினஞ்சு ரெண்டு பதினேழு. அப்போ அளவெடுத்த அளவு கணக்கு பண்ணால் வந்து பதினேழு வரணும். இங்கே நாலே கால் எட்டரை வரணும். ஸோ எட்டரை கரெக்டாக இருக்குது. நாம் இந்த பேலன்ஸில் எடுத்தாலே வந்து அந்த முட்டிக்கு தேவையான அளவு வந்து கிடச்சிரும். அந்த பேண்ட்டுக்கு என்ன வேணுமோ அதை ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஸோ இப்போ இங்கேயும் அது கரெக்டாக தான் இருக்குது. நம்ம எடுத்த இடமும் அளவும் வந்து முட்டி பதினஞ்சு எடுத்திருக்காங்க. பதினஞ்சும் ஒரு ப்ளஸ் ரெண்டு பதினேழு, பதினேழில் பாதி எட்டரை, எட்டரை இங்கே வச்சிடுறோம். இப்போது பூட்கட் அப்படிங்கும்போது இங்கேருந்து இதை வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் இங்கேருந்து லைட்டாக பூட்கட் டைப்பு. இப்போ இதுக்கு மேலே இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணியிருக்கோம். அயனிங் வந்து ஃப்ளாட் அயனிங். பாட்டம் எந்த அளவு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இது லைட்டாக வந்து பூட்கட் டைப்பு. இப்போ பாட்டத்தினுடைய அளவு அதிகமாக இருந்தால் இன்னும் இந்த ஷேப் வந்து அதிகமாக விரிஞ்சு கிடைக்கும். இப்போ பாட்டத்தினுடைய அளவு கூடும்போது இங்கேருந்து மேலே சேம் அளவு இருக்கும். இங்கே இந்த பாட்டத்தோட அளவு இங்கே இப்படி கூடும், இங்கேருந்து இப்படி பாட்டம் கூடும். அதே மாதிரி இந்த சைடும் கூடும். அப்போ இந்த ஷேப் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த கஸ்டமர் என்னென்னா ரொம்ப பூட்கட் மாதிரியும் தெரியக்கூடாது, பட் ஆனால் மாடல் மெத்தடு வந்து அந்த பூட்கட் மெத்தடில் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ பூட்கட் பேண்ட் வெட்டுற மெத்தடு வந்து சேம் இது தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கூட ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க.
பெல் பாட்டம் பூட் கட்லாம் போடுங்கன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி ஒரு கஸ்டமருக்கு வந்து தைக்கிறதுனால அதை அப்படியே போடுறோம். இங்கே இந்த ஷேப்லேருந்து கரெக்டாக நம்ம வழக்கமாக மற்ற பேண்ட்டுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரியே இங்கேருந்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ இங்கே வந்து இடுப்புலேருந்து இங்கே ஆஃப் இன்ச்சு கீழே வச்ச இடத்துல இந்த ஷேப் இப்படி கொண்டு போயிட்டு இங்கேருந்து இந்த ஷேப்பை இப்படி எடுத்துடணும். இப்போ பாக்கெட் வந்து கிராஸ் பாக்கெட் தான். பாக்கெட்டினுடைய அகலம் வந்து ஒன்றே முக்கால், உயரம் இங்கேருந்து ஆறரை இன்ச்சு. கரெக்டாக அந்த லைனில் வச்சுக்கோங்க. இப்போ பாக்கெட்டினுடைய ஷேப்பு வந்து லைட்டாக வந்து அப்படி பெண்ட் பண்ணி பாக்கெட்டுக்கு ஃப்ரண்ட்டு லைட்டாக அப்படி ஷேப் கொடுத்துக்கோங்க. இடுப்பு வந்து முப்பத்தி அஞ்சு முக்கால். இப்போ ஃப்ரண்ட்டினுடைய மார்க்கிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் இந்த மாதிரி கட் பண்ணிடணும். சைடு வந்து அந்த மார்க்லேயே மார்க்லேயே இப்படி கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிட்டோம். அதனுடைய பேக் எப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இப்போ இந்த ஷேப் வந்து லைட்டாக அயன் பண்ணி ஃப்ளாட் அயனிங் பண்ணும்போது வந்து போட்டிருக்கும்போது லைட் அது பூட் கட் ஷேப் வந்து லைட்டாக இருக்கும். அதிகமாக தேவைன்னா பாட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பாட்டம் கூட்ட கூட்ட அந்த ஷேப் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ பேக் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் கட் பண்ணுறோம்.
மேலே முக்கால் இன்ச்சு சேர்த்துக்கோங்க ஸ்டிச்சிங்க்கு. சேம் அதே மாதிரி லைட்டாக இந்த தையல் தும்பு வச்ச மாதிரி இங்கேயும் கிராஸு, பாட்டத்தினுடைய சென்டர்லேருந்து இந்த சென்டர்லேருந்து இந்த கிராஸ் லைட்டாக, அதே மாதிரி இங்கேயும் சென்டர்லேருந்து ஒன்றே கால் இங்கேருந்து, அதே மாதிரி கீழேயும் ஒன்றே கால், இங்கே சென்டர்லேயும் ஒன்றே கால், சைடில் வந்து இந்த தொடையினுடைய மார்க்கிட்ட இருந்து இந்த ஷேப் இப்படி வச்சுக்கோங்க. சிம்பிளாக கட் பண்ணிடுறது. இப்போ முட்டியினுடைய சென்டரில் இருந்து இருபத்தி அஞ்சே கால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ அந்த இருபத்தி அஞ்சே கால் ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ தொடையினுடைய லூஸு ஃப்ரண்ட்டில் இவ்வளோ தையல் பிடிப்போம். இந்த ஃப்ரண்டினுடைய அளவு எடுத்துக்கோங்க, பத்தே முக்கால் ஒரு பாயிண்ட்டு. இங்கேருந்து இருபத்தி நாலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க, இருபத்தி நாலரை. பத்தே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ ஃப்ரண்ட்டு மார்க் பண்ண மாதிரியே இங்கேருந்து முட்டி வரைக்கும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே அதே மாதிரி இந்த மார்க்கில் இருந்து இந்த ஷேப்பை இங்கேருந்து இதில் கொடுத்துருங்க. இப்போ அந்த பூட் கட்டினுடைய ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ சீட்டினுடைய அளவு வந்து முப்பத்தி எட்டரை, ஒம்போதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு. இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா இல்லை, நமக்கு வந்து முப்பத்தி எட்டரை இன்ச்சு சீட்டு, ஒன்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து தையல் தும்பு வந்து எக்ஸ்ட்ரா இல்லாமல் ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டான அளவில் இருக்கிறதுனால பேக்கில் வந்து ப்ளஸ்ஸு ஒன் இன்ச்சு வைக்கிறத வந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம். இப்போ ஒன்பதரை ப்ளஸ் பத்தரை தான் வைக்கணும். அப்போது இந்த அரை இன்ச்சு வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் தையல் தும்பு இல்லாததுனால அரை இன்ச்சு சேர்த்து இங்கே வைக்கிறோம். இப்போது முப்பத்தி அஞ்சே முக்கால், எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, ப்ளஸ்ஸு டாட்டுக்கு வந்து ஒன்று இன்ச்சு. இப்போ சீட்டினுடைய லைன் இது. இப்போ கரெக்டாக இந்த சீட்டோட இடத்துல இருந்து இந்த பேக் டூமுடைய ரவுண்டு இதில் வச்சிங்கன்னா இந்த ஷேப் கரெக்டாக இதில் ஜாயிண்ட் ஆயிரும். தைக்கும்போது ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இந்த லைன்லேயே வரணும். இந்த லைன்லேயே வந்து ஸ்டிச்சிங் கரெக்டாக வரணும். இப்போ ஃபுல் சர்க்கிள் வந்து இருபத்தி ஏழு இன்ச்சு இந்த பேண்ட்டோட ஃபுல் சர்க்கிள். நம்ம இந்த ஃபோர்க் வைக்கும்போது இங்கேருந்து ஃபோர்க் அளவு வைக்கும்போது பத்து இன்ச்சு அளவு எடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம அந்த சர்க்கிள் செக் பண்ணி பத்தரை இன்ச்சு ஃபோர்க்கு இறக்கணும். இங்கே இருபத்தி ஏழு இன்ச்சு ஃபுல் சர்க்கிள் சென்டிமீட்டரில் பார்த்து இங்கே வந்து பத்தரை இன்ச்சு ஃபோர்க் வேணும்னு சொல்லிவிட்டு நம்ம பத்தரை அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி இறக்கணும். அப்போ இப்போ வந்து இந்த சர்க்கிள் வந்து அந்த இருபத்தி ஏழு இன்ச்சு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுறோம். இப்போது ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு மேலே இதில் ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு வரும். அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து கரெக்டாக இந்த தையல் வர இடத்துல வச்சுருங்க. அப்போ ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு நீக்கி ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் அளக்கிறோம். கரெக்டாக வந்து பதினொன்னே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. இப்போ இந்த பதினொன்னே முக்கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுருங்க. பேக்கினுடைய தையலில் இங்கே கரெக்டாக தையல் இங்கே ரெடி தையல் விழுகிற இடத்துல கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ இந்த ஃபுல் சர்க்கிள் வந்து அந்த இருபத்தி ஏழு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோம். இப்போ இருபத்தி ஏழு பெல்ட்டு வந்து ஒன்றரை இன்ச்சு வரும். ஸோ அப்போ இதில் தையல் தும்பு கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துல வந்து தேவையான சர்க்கிள் ஃபுல் சர்க்கிள் கரெக்டாக வந்துடும். இந்த பேலன்ஸ் நம்ம எடுத்தாலே வந்து அங்கே தேவையான அளவு கரெக்டாக கிடச்சிரும். இப்போது சர்க்கிள் அளவு நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த இருபத்தி ஏழு இன்ச்சு சர்க்கிள் வந்து இங்கே பர்ஃபெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ இப்போ கட் பாயிண்ட் மார்க் பண்ணிடலாம். இங்கேருந்து மூணு இன்ச்சு இந்த டாட்னுடைய அளவை தள்ளிக்கோங்க. இங்கே சைடில் தையல் பிடிக்கிற இடத்தையும் வச்சுட்டு இது ரெண்டையும் வந்து சென்டர் எடுத்துக்கோங்க. இது டாட்னுடைய சென்ட்ரு. இப்போ கட் பாக்கெட் வந்து இங்கேருந்து ரெண்டு பக்கமும் டிவைட் பண்ணிக்கலாம். நாலரை இன்ச்சு கட் பாக்கெட்டு, இந்த சைடு ரெண்டே கால், இந்த சைடு ரெண்டே கால். இப்போ டாட்டுக்கு வந்து ஒன்று இன்ச்சு, இந்த ஒன்று இன்ச்சு ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ கட் பாயிண்ட்டும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ பேக் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த பேண்ட்டினுடைய இந்த ஃபோர்க்கினுடைய அளவை வந்து பதினாறில் ஒரு பங்கு மைனஸ் அரை இன்ச்சு அப்படிங்கிற கால்குலேஷன்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் இங்கே சீட்டினுடைய அளவு போக மீதியை ஃபோர்க்கை வச்சு இதை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டோம். அப்போ இந்த ஃபோர்க்கினுடைய அளவும் இப்படி கரெக்டாக இருந்தால் இந்த சுற்றளவு நமக்கு தேவையான ரேசிங் எல்லாமே கரெக்டாக கிடச்சிரும். ஃப்ரண்ட்டில் இப்போ இது வந்து ஃபோர்க்கு கம்மியாயிருச்சு அப்படின்னா இப்போ இந்த பேக்கினுடைய அளவு வந்து அதிகமாகி போயிடும். அப்போ பேண்ட்டு போடும்போது சரியாக இருக்கும், அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு சரியான ஃபிட்டிங் வந்து இருக்காது. ஸோ போட்டிருக்கிறவங்களுக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு பூட் கட் பேண்ட்டும். இப்போ பேக்கை கட் பண்ணிடலாம். இப்போ அயனிங் வந்து இது ஃப்ளாட் அயனிங்கிறதுனால நம்ம கீழே வந்து தையல் தும்பு வைக்காமல், எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வைக்காமல் கரெக்டாக எடுத்துடுறோம். இந்த தொடைக்கிட்ட மட்டும் லைட்டாக லூஸ் வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் கூட்டி விட்ற மாதிரி. இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா டெய்லர் தைக்கும்போது வந்து மிஸ் ஆகாது, அளவுகள் வந்து மிஸ் ஆகாது. ஏன்னா அப்போ தான் இடுப்பு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்து இந்த தையல் மேலே கரெக்டாக வரும்போது வரணும் அப்படின்னா இங்கே இந்த அளவுகள் மிஸ் ஆகாமல் இருந்தால் தான் கரெக்டாக வரும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே கட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பேக் பொசிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்டிங் எல்லாம் நீட்டாக இருக்கும். அந்த பாடியினுடைய ஷேப் என்ன இருக்குமோ அது அப்படியே வரும். இந்த சர்க்கிள் எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டூம் என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். அந்த பொசிஷனும் பார்த்தீங்கன்னா அந்த பாடியினுடைய அமைப்பு ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் பேண்ட்டு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.